ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் அந்த புளிய மரம். இங்கே தான் நான் வந்து அந்த மோகினி பிசாசு இருக்கான்னு பார்க்கறதுக்கு வந்தேன். அது பார்த்தேனா இல்லையான்றது இப்போது உங்கள்கிட்ட கொஞ்சம் காமிக்க போகிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை அழுத்திடுங்க. Thank you.
வந்துருச்சு. இந்த புளிய மரம் தாங்க. பாருங்கள், இந்த புளிய மரம் தாங்க. புளிய மரத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த மோகினி பிசாசு பார்த்த இடம் அது. ஆனால் இந்த மரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5 அடி இல்லை 6 அடி டிஃப்ரெண்ட்டில் போயிட்டு வான்னு கூப்பிட்டா கண்டிப்பாக வரும்னு வந்து சொல்லியிருக்காங்க. பயப்படாத, அமைதியா இரு. ஆனால் நாங்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எந்த இடத்துல இருக்கோன்னா ஒரு 25 அடி தூரத்தில் இருக்கோம். கிட்ட போக மாட்டீங்களான்னு நீங்கள் நினைக்கிறீங்க தெரியுது. பட்டு இந்த பாருங்க எப்படி இருக்குது, ரொம்ப பயமாக இருக்குது. சுற்றி எல்லாம் காடாக தான் இருக்குது. கிட்ட போகலாமான்னு பார்க்குறேன், ஆனால் கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. என்னுடைய வந்து சப்ஸ்கிரைபருக்காக பார்த்தீங்கன்னா நான் வந்து இப்போது அந்த 5 அடி 6 அடி அந்த மரத்தை பக்கம் நெருங்கி போகலான்ட்டு ஒரு பிளான் போட்டிருக்கேன். கண்டிப்பாக மோகினி பிசாசு வருமா வராதா தெரியாது. ஒருவேளை என் கண்ணுக்கு தெரியாமல் இருந்தாலும் உங்கள் கண்ணுக்கு தெரியுதான்னு நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏன்னா நான் கொஞ்சம் பயத்தில் இருக்கேன், பீதி கிளம்பிட்டுருக்கு, அடி வயிறு கலக்குது. ஸோ கிட்ட போகலாமா வேணாமான்ட்டு நாங்கள் யோசிச்சுட்டு இருக்கேன். சவுண்ட் ஏதாவது வர மாதிரி தெரியுது. சலன் சலன் சக் சத்தம் கேட்குது. கிட்ட போகலான்னு நினைக்கிறேன். என்னன்னா இப்போ கிட்ட போயிட்டு வரியா அப்படின்னா அது வரியா இல்லையா அப்படின்னு சொல்லும் போது பார்த்தீங்கன்னா அது இந்த மாதிரி ஏதோ வந்து நம்ம உருவம் நமக்கு தெரியும்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. பட் இருந்தாலும் நான் வந்து இது வீடியோ எடுக்கலாம்னு வந்திருக்கேன். பார்க்கலாம், மோகினி பிசாசா இல்லை நானா என்னன்னு பார்க்கலாம். ஓகே, ரெடியா போகலாமா? போகலான்னு தான் இருக்கேன், போயிட்டு இருக்கேன். கொஞ்சம் பயமாக இருக்குது. ஏன்னா இப்போது வந்து எத்தனை அடியில் இருக்கோம்னா கிட்டத்தட்ட ஒரு 5 அடி நெருங்கி 25 அடி தூரத்தில் இருந்தோம். இப்போ வந்து 20 அடி பக்கம் வந்துட்டோம். இன்னும் ஒரு 15 அடி பக்கம் போகலாம்னு நினைக்கிறேன். ஆனால் நினைக்கும் போது ரொம்ப இதாக இருக்குது. எக்ஸைட்டிங் பயங்கரமாக இருக்குது. ஆனால் வந்து போகலான்னு ஒரு முடிவு பண்ணிட்டு தான் போகிறேன். ஆனால் என்ன ஏதோ ஒன்று என்னை தடுக்குது. அது எப்படி போகிறதுன்னு தெரியல. இங்கே கீழே வந்து பார்த்தீங்கன்னா மாடுலாம் கட்டியிருப்பாங்களாட்டிருக்கு, புல்லுலாம் இருக்குது. இருந்தாலும் ஒரு பயம். இப்போ மணி வேறு ஒரு 11 மணி ஆக போகுது. பட்டு இந்த பக்கம் ஓரமாக சவுண்டு, இந்த பக்கம் தான் இங்கே. இப்போ வந்து இன்னும் ஒரு 2 அடி பக்கம் வந்துட்டோம். என்னுடைய ஃபேன்ஸ் எல்லாம் பார்த்துட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இது பகலாக இருந்தால் போயிடலாம், ஒரு டக்கு டக்குன்னு போயிடுவேன். பட்டு இது இந்த ராத்திரி நேரத்தில் நான் கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. இப்போ ஒரு 17 அடி பக்கம் வந்துட்டோம். ஒரு 8 அடி, 8 அடி வந்து மரத்துக்கு அடி நெருங்கிட்டோம். இன்னும் 17 அடி தான் இருக்குது. ஆனால் வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு 6 அடி 6 அடி 5 அடி கேப்பில் நீங்கள் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது நண்பர்களே. கொஞ்சம் நான் வரேன். இந்த பின்னாடி பேக் வந்துட்டு சாரி 20 அடி திருப்பி 20 அடிக்கே வந்துட்டேன். ஏன்னா எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது, கல் கிளம்புது. மேலே கல் யாரோ கட்டி தொங்க விட்டுக்கிறாங்க.
இன்னும் கொஞ்சம் ஒரு மறுபடியும் 17 அடி வந்துட்டேன். இன்னும் கொஞ்சம் பக்கம் போகலாமான்னு நினைக்கிறேன். ஆனால் எனக்கு கொஞ்சம் உள்ளுக்குள்ளே ரொம்ப கொஞ்சம் தான் பயம், ஆனால் ரொம்ப பயமாக இருக்குது. இன்னும் 15 அடி பக்கம் வந்துட்டேன். 10 அடி கிராஸ் பண்ணிவிட்டு இன்னும் ஒரு 3-4 அடி இது, சாரி இன்னும் 15 அடி இருக்குது கேப்பு. 5 அடி இருக்குது. பட் இருந்தாலும் கிட்ட போகலாமா வேணாமான்னு ஒரு பயமாக இருக்குது. கீழே கல்லுலாம் இருக்குது, மேலே ஏறிக்கிறேன். ஆமாம் ஆமாம் ஆமாம். போகிறோம், பக்கம் வந்துட்டுங்க. இப்போ வந்து ஒரு ஏதோ வந்து மோகினி பிசாசுக்கு ஏதோ ஏதோ செஞ்சுருப்பாங்க போல இருக்குது. சாப்பாடோ ஏதோ செஞ்சு போட்டுருப்பாங்களாட்ருக்கு, என்னென்னு தெரில, பயந்துட்டாங்கன்னு தெரில. பட் அங்கே மேலே ஏதோ இருக்கா அப்படின்னு பார்க்கணும். ஏதோ சவுண்டு வருது. சரி, இன்னும் ஒரு 12 அடி கேப்பில் இருக்கோம் நண்பர்களே. பக்கம் போய் இன்னும் கூப்பிட்டு பார்க்கலாமா? பயமாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 12 அடி இருக்குது. மரத்துக்கும் எனக்கும் ஒரு 12 அடி இருக்குது. பட் எனக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பயமாக ஒரு மாதிரியாக தான் இருக்குது. வேர்த்து வேறு கொட்டுது, குளிருது, ஆனால் வேர்த்து கொட்டுது எனக்கு. எதுக்கும் தைரியமாக போகலான்னு நினைக்கிறேன். போகலாமா? கொஞ்சம் தைரியமாகவும் இருக்குது, கொஞ்சம் பயமாகவும் இருக்குது. பட்டு கிட்ட போகலாம், போய் பார்க்குறேன்.
வேறு சவுண்டு கேட்குது, படக்கு படக்குன்னு. இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 அடி தூரத்தில் இருக்கேன். இப்போ கூப்பிடலாமா வேணாமான்னு பயமாகுது. கூப்பிடலாம். 6 அடி தூரத்தில் கூப்பிடலாம்னு நினைக்கிறேன். 10 அடி தூரத்தில் வந்துட்டேன். இப்போது கூப்பிட்டு பார்க்கலாமா? கொஞ்சம் பயமாக இருக்குது நண்பர்களே. ஓடிடலாமா? ஓடி போயிடலாம், பயமாக இருக்குது. ஓடிந்துரு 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 ஓடிந்துரு. இந்த மாதிரி கொஞ்சம் பயமாக இருந்ததுனால நாங்கள் வந்து ஓடி வந்துட்டுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக நாங்கள் அந்த முனியை வந்து கண்டிப்பாக போடுறோம். இப்போது பாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை சட்டக்.